இப்போ நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான evening snacks ரெடி. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஈவினிங் டீ டைமில் சாப்பிட்றதுக்கு ஒரு கிறிஸ்பியான ஒரு evening snacks recipe தான். வெங்காய pakkoda நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர அளவுக்கு ஊற்றி விட்டுக்கலாம். இது கூடவே இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவை அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொரகொரப்பாக தான் சேர்த்து அரைச்சிருக்கேன், நைஸாக அரைக்கல. அதையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு 4 ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை தண்ணி இல்லாமல் முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைன்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்படி பிடிச்சி இப்படி ஊற்றி விட்டோம்னா உதிரணும். இதுதான் பதம். வெங்காயம் ரெடி பண்ணையிலே சைடில் எண்ணெயை சூடு பண்ண வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போது இதை நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். பிச்சு பிச்சு போட்டுடலாம். ரொம்ப உதிரி உதிரியாக போட வேணாம். இந்த மாதிரி பிணைஞ்சு விட்டுருங்க. இந்த மாதிரி வெந்து வரும்போது அடுப்பை மீடியமில் வச்சிடலாம். இல்லைன்னா மேலே மட்டும் மொறுமொறுப்பாயிடும், உள்ளே மாவு அப்படியே இருக்கும். எண்ணெயோட சலசலப்பு அடங்கிடுச்சு. இப்போ லேசாக கிளறி விட்டுடலாம். இதே நல்லா கலர் மாதிரி வருது.
இப்போ எண்ணெயோட சலசலப்பு அடங்கிடுச்சு, கலர் நல்லா மாறிடுச்சு. பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனில் இருக்குது. இப்போ அதை எடுத்துடலாம். லாஸ்ட் பேட்ச் போட்டிருக்கேன், அதுலேயே கருவேப்பிலையும் போட்டுடலாம். கருவேப்பிலையும் பொரியட்டும்.